நீ செய்த குற்றத்திற்கு என்ன தண்டனை தெரியுமா?
குற்றத்தை பற்றி ஆராய்ச்சி நடத்தாமல் தண்டனை பற்றி கேட்கிறீர்கள். இதற்கு ஒரு நீதிமன்றம் தேவையில்லை, தூக்குமேடையே போதும்.
சட்டத்தை திருத்த வந்திருக்கிறான் சதிகாரன். உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் நினைக்கும் துரோகி, நன்றி கெட்ட.
போதும். உன் அர்ச்சனைகளை கேட்டுக்கொண்டிருக்க நான் கல்லால் எடுத்த சிலை அல்ல.
ஹே ராஜன், நீர் கண்ணுக்கு நேராக கண்டிருக்கிறேன். வேஷ பிரஷ்டம் செய்யப்பட்டவன் பாதி ராத்திரியிலே மன்னனின் படுக்கை அறைக்கு வர வேண்டிய அவசியம்
நீ வர வேண்டிய அவசியம்
நிறைய இருக்கிறது. நீ கட்டாரியும் கையுமாக அரண்மனையில் நுழைந்த நேரத்தில் பராசக்தி என் கனவிலே வந்தாள். மன்னன் மாள போகிறான், ஓடிப்போய் காப்பாற்று என்று கட்டளையிட்டாள். இப்போது தெரிகிறதா நான் வந்த அவசியம்? வீரமோகன், நாடு கடத்தப்பட்ட நீ மாளிகையில் நுழைந்தது ஏன்? இந்த மௌனம் தான் நம் விசாரணையின் முடிவு.
இதற்கு உன் பதில்?
ஜீவரேகாவை தேடிக்கொண்டு வந்தேன்.
ஆ, என்ன துணிச்சல்!
காணாமற் போன ராஜகுமாரியை தேடிக்கொண்டு மாளிகைக்கு வந்தானா? மாளிகையில் மன்னன் படுக்கை அறையில் நுழைந்தானா? நொண்டி சமாதானங்கள் முட்டாள் கூட நம்ப மாட்டான்.
நான் நம்புகிறேன். இவன் என்னை கொல்லத்தான் வந்திருக்கிறான். என் கண்ணாலே இந்த காதகனை கண்டேன். இவனுக்கு மரண தண்டனை விதித்து விட்டேன்.
என் மனம் சாந்தி அடைந்தது. பூலோகத்தில் ஒரு பாபாத்மா ஒழிகிறது.
பாபாத்மா யார்? ஆட்சியாளரின் கவனம் செல்ல வேண்டிய சதிக்கிடங்கு, சூதும் பொறாமையும் நிரம்பி வழி வெடிமருந்து சாலை. செங்கோலேந்தியின் சிந்தனை செல்ல வேண்டிய இடம் நீ மனித உருவத்திலே நிற்கிறாய். பாவத்தின் மொத்த வியாபாரியாக பாராளும் மன்னரும் மன்னரை சார்ந்த மற்றோரும் உன்னை தெய்வ தலைவராக்கி விட்டார்கள். வெட்கத்தோடு வேதனையோடு, ஆனால் சாகப் போகிறோமே என்று சஞ்சலம் இல்லாமல் கேட்கிறேன். வீரத்தின் பெயரால் கேட்கிறேன், உன்னை அல்ல, இங்கு வீட்டிருக்கும் அன்பு பெரியவர்களை. நீதி இனிமேல் இங்கு நிலைக்கக் கூடாதா? நேர்மைக்கு பிரிவு உபச்சாரம் கொடுத்து விட்டீர்களா? வஞ்சனைக்கும் சூழ்ச்சிக்கும் வரவேற்பு வழங்கி விட்டீர்களா? ஏன் பேசவே மறுக்கிறீர்கள்? பெரியவர்களே, தூக்கு கயிறை முத்தமிடப் போகும் ஒரு வாலிபன் இந்நாட்டின் நலமின்றி வேறென்றறியாத நிரபராதி. நன்றியின் பேரால் கெஞ்சுகிறேன், மன்றாடுகிறேன். வெங்கொடுமை சாக்காடு வீரர்களின் விளையாட்டு கூடம். ஆனாலும் சரித்திரத்திலே வீரமோகன் சதிகாரன் எழுத்துக்கள் ஏறிவிடுவேன். அதையாவது தடுக்கிறேன் என்று ஒருவர் தைரியம் கூற மாட்டீர்களா? எனக்காக பேச இங்கு யாருமே கிடையாதா? கிடையவே கிடையாதா?
நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன்.
இரும்படிக்கும் இடத்தில் ஈக்கு என்ன வேலை?
குருசுவாமிகளே, சிலரை சில நாள் ஏமாற்றலாம், பலரை பல நாள் ஏமாற்ற முடியாது.
அமுதவல்லி.